அரைகுறை ஆடை உள்ளாடை தெரிய ஓவர் கவர்ச்சி. keerthy suresh jyothikaவால் ரசிகர்கள் கொந்தளிப்பு. தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள் வழங்கும் விழாவில் கவர்ச்சியான உடை அணிந்து வந்து அனைவரையும் கிறங்கடித்துள்ளார் நடிகை keerthy suresh. இதை போல உள்ளாடை தெரிய jyothikaவும் விழாவுக்கு வந்தது பெரும் பேசு பொருளானது. கவர்ச்சி ஏதும் காட்டாமல் டீசென்டாக நடிக்கும் நடிகைதான் keerthy suresh. ஆனால் வேறு மாநிலங்களுக்கு செல்லும் போது கவர்ச்சி பொங்க உடை அணிந்து செல்வது இப்பொழுது வழக்கமாக மாறி வருகிறது. ஒழுக்கம் பற்றி பேசும் சிவகுமார் எப்படி வாய் திறக்காமல் இருக்கிறார் என்று நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். மிகப்பெரிய சினிமா குடும்பத்தில் பிறந்த நடிகை keerthy suresh சின்னத்திரை நாடகங்களிலும் வெள்ளித்திரை படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாகவே அறிமுகமாகி இப்பொழுது டாப் நாயகியாக அசத்தி வருகிறார். இவர் தேசிய விருது வென்ற நடிகை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கடந்த 2018ஆம் ஆண்டு தெலுங்கு மொழியில் வெளியான மகாநதி திரைப்படத்திற்காகவும் கடந்த 2023ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியான தசரா திரைப்படத்திற்காகவும் இருமுறை பிலிம்பேர் விருது வென்றவர் keerthy suresh. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய பன்னாட்டு திரைப்பட விருதுகளையும் இவர் பல முறை வென்றிருக்கிறார். குறிப்பாக மலையாளத்தில் வெளியான கீதாஞ்சலி என்கிற திரைப்படத்திற்கும் தமிழில் அவர் அறிமுகமான இது என்ன மாயம் மற்றும் சாணி காகிதம் ஆகிய படங்களுக்காகவும் இவர் விருதுகளை வென்றுள்ளார். இந்நிலையில் தற்பொழுது தென்னிந்திய பிலிம்பேர் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கவர்ச்சிகரமான ஆடை அணிந்து வந்த நடிகை keerthy suresh அனைவரது கவனத்தையும் தற்போது வெகுவாக ஈர்த்துள்ளார். இது ஒரு புறம் இருக்க, jyothika குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி சூர்யா சென்னையில் பிரம்மாண்டமாக பங்களா ஒன்றை கட்டியிருக்கிறார். அதில் சிவகுமார், சூர்யா, கார்த்தி உள்ளிட்டோர் கூட்டு குடும்பமாக வாழ திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த சமயத்தில்தான் சூர்யாவும் jyothikaவும் மும்பைக்கு சென்று விட்டதாகவும் கூறப்பட்டது. இந்த சூழலில் jyothika அவ்வப்போது மும்பையில் இருந்து சென்னை வருவதாகவும் அப்படி வரும்போது கூட வீட்டில் தங்காமல் ஹோட்டலில் ரூம் புக் செய்து தங்குகிறார் என்றும் திரைத்துறையில் பேச்சுக்கள் கேட்கின்றன. இது சூர்யா ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது. மும்பை நகரத்தில் சுமார் 70 கோடி ரூபாயில் செலவில் சூர்யா ஒரு பங்களாவை வாங்கியுள்ள நிலையில் அவர் தனது குடும்பத்துடன் அங்கே குடியேறியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 2006ஆம் ஆண்டு சூர்யா jyothika திருமணம் நடைபெற்றது. கோலிவுட் வட்டாரத்தில் இந்த ஜோடியை பற்றிய காதல் கிசுகிசு மிக பெரிய அளவில் ஒரு காலத்தில் பேசப்பட்டது. பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தின் மூலம்தான் முதன் முதலாக jyothikaவுடன் ஜோடி சேர்ந்தார் சூர்யா. அதன் பின்னால் அது காக்க காக்க படத்தின் போது எல்லாம் காதல் செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டன. இப்போது வரை சூர்யாவும் jyothikaவும் திரையுலகில் ஒரு இணை பிரியாத நட்சத்திர காதல் ஜோடியாக வலம் வருகின்றனர்.